Welcome to sevanthi samayal. இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, சூப்பரான ஹேர் க்ரோத் டிப்ஸும் ஹேர் கேர் டிப்ஸும் தான் இன்றைக்கி உங்களுக்கு நான் சொல்லி கொடுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு ரொம்பவே நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். எதனால் ஹேர் ஃபால் ஆகுதுன்னு ஒரு சில டிப்ஸை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம ஸ்கேல்ஃபை ரொம்ப க்ளீனாக வச்சுருக்கணும். நம்ம யூஸ் பண்ணுற சீப்பும் ரொம்ப க்ளீனாக இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மற்றவங்க யூஸ் பண்ணுற சீப்பை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அவங்களுக்கு டேண்ட்ரஃப் இருந்தால் கூட நமக்கு வர்றதுக்கான நிறையவே வாய்ப்புகள் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் வீக்லி ட்வைஸ்னாவது நீங்கள் ஆயில் மசாஜ் கண்டிப்பாக பண்ணணும். நீங்கள் எந்த அளவுக்கு ஆயில் மசாஜ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு பிளட் சர்க்குலேஷன் சூப்பராக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஷாம்பு நீங்கள் யூஸ் பண்ணும்பொழுது டைரெக்டாக அப்படியே யூஸ் பண்ணாமல் ரைஸ் வாட்டர்லேயும் சரி, இல்லை நார்மல் வாட்டர்லேயும் சரி, இதில் டைலூட் பண்ணி யூஸ் பண்ணும்போது நமக்கு கெமிக்கல் அந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் தூங்க போகும்போது நீங்கள் ஜடையை பின்னி போட்டுட்டு படுக்கிறது ரொம்பவே பெஸ்ட்டு. அப்போ வந்து தூங்கும்போது அப்படி இப்படி இருந்தால் கூட நமக்கு ஹேர் ஃபால் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. நீங்கள் இன்டேக்காக எடுத்துக்கிறதும் ரொம்ப நல்லது. முருங்கைக்கீரை ஜூஸ் சாப்பிட்லாம், முட்டை சாப்பிடுங்க, கொய்யாக்காய் சாப்பிடுங்க, வெந்தய ஜூஸ் சாப்பிடுங்க. 2 மீரா ஹெர்பல் பவுடர் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மீரா ஷேக்காக தான் யூஸ் பண்ணுவேன். நீங்கள் என்ன ஷாம்புவோ சிகக்காயோ என்ன யூஸ் பண்ணுவீங்களோ அதையே நீங்கள் டைலூட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் நேற்று வடித்த கஞ்சி தண்ணியை நான் எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக நான் இந்த பழைய கஞ்சி தண்ணி எடுத்திருக்கேன்னா, இதில் நிறைய குட் பாக்டீரியல் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது நம்மளுடைய முடியை வளர வைக்கிறதுக்கும் அப்புறம் நம்மளுடைய ஹேரை நல்லா சாஃப்ட் அண்ட் சில்கியாக மாற்றுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஈவிஎன் டேப்லெட்டு எதுக்காக எடுத்திருக்கோன்னா, நம்மளுடைய வேர்க்கால்களில் சென்று ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தி ஸ்ட்ரென்தன் கொடுத்து முடியை வளர வைக்கிறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். முட்டை நான் எதுக்காக எடுத்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ப்ரோட்டீன் நிறையவே இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் க்ரோத் பண்ணுறதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இந்த முட்டையில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இதை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு பவுலில் சாதம் வடித்த கஞ்சி தண்ணியை நான் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது 7 டேபிள் ஸ்பூன் போல் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே முட்டையையே நம்ம உடச்சி சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈவன் டேப்லெட்டையும் சேர்த்துக்கலாம்.
Pikachu.
சேர்த்தாச்சு. இப்போ மீரா ஷேக்காயை நான் சேர்த்துக்கிறேன்.
இப்போ நல்லா சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கட்டிகள் இல்லாமல் நல்லா ஷைனிங்காக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரெடி ஆகிருச்சு இப்போ நமக்கு. இதை நீங்கள் வந்து உங்களுடைய ஹேரில் நல்லா தேய்ச்சி குளித்து பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செம்ம ரிசல்ட்டு கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே ஆச்சரியப்படும்படி அந்த அளவுக்கு நல்ல ஹேர் க்ரோத்து கிடைக்கும் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye.